Hello குழந்தைகளா, இந்த காணொலியை நாம் மெய்யெழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். மெய்யெழுத்துக்கள் அறிவோம். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. அது ஒவ்வொரு எழுத்துக்களையும் பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இக், இக் என்றால் கொக்கு.
கொக்கு.
இங், இங் என்றால் நுங்கு.
நுங்கு.
இச், இச் என்றால் பச்சை.
பச்சை.
இஞ்ச், இஞ்ச் என்றால் இஞ்சி.
இஞ்சி.
It, it என்றால் வட்டம்.
வட்டம்.
இன், இன் என்றால் கண்.
கண்.
இத், இத் என்றால் மெத்தை.
மெத்தை.
இந்து, இந்தென்றால் பேருந்து.
பேருந்து.
இப், இப் என்றால் பப்பாளி.
பப்பாளி.
இம், இம் என்றால் மாம்பழம்.
மாம்பழம்.
ஈ, ஈ என்றால் நாய்.
நாய்.
இர், இர் என்றால் வேர்.
வேர்.
இல், இல் என்றால் பல்லி.
பல்லி.
இவ், இவ் என்றால் செவ்வாழை.
செவ்வாழை.
இழ், இழ் என்றால் யாழ்.
யாழ்.
இல், இல் என்றால் பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம்.
இர், இர் என்றால் கற்றாழை.
கற்றாழை.
இன். இன் என்றால் மான்.
மான்.
ஹலோ குட்டீஸ், உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.